அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் இன்று 77வது நாளும் கடுமையான போர் நடைபெற்று வருகிறது. அங்கு இதுவரையிலும் 20,000க்கும் மேற்பட்டோர், 20,057 பேர் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் என்ற பாவிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 52,000த்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை இழந்திருக்கின்றனர். பலஸ்தீன மக்கள் துன்பத்தில் இருக்கும் அதே நேரத்தில் பலஸ்தீன போராளிகள் தங்களுடைய போரில் கடுமையை கூட்டியிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு கடுமையான பதிலடியை தந்து கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீன நகரங்கள் தகர்க்கப்பட்டு கொண்டிருப்பதற்கு பதிலடியாக காசா இஸ்ரேலுடைய டெல்லவி போன்ற தலைநகரங்கள் தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலத்திலே அந்த டெல்லவிவின் மீது பல்வேறு ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்றாலும் அவைகள் வீரியம் குறைந்த தாக்குதலாக இருந்து வந்த நிலையில தற்போது மிக வீரியத்துடன் கூடிய தாக்குதலை விளக்கமாக சொல்வதென்றால் அந்த அக்டோபர் 7லேயே அந்த முதல் நாளிலேயே 5000த்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நாளிலே இந்த டெல்லவீவ் என்ற இஸ்ரேலின் தலைநகரத்தின் மீது ஏவப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அந்த ஏவுகணைகளெல்லாம் ஒரு சேம்பிளாக, அதாவது குறைந்த வெடிமருந்துகளை கொண்டவைகளாக, அவைகள் அதாவது அதிகமான வெடிமருந்துகளை கொண்டு பெரும் பெரும் கட்டடங்களை தகர்க்கக்கூடிய ஏவுகணையாக இல்லாமல் குறைந்த வெடிமருந்துகளை கொண்ட ஏவுகணைகளாக இருந்ததுனால அந்த ஏவப்பட்ட ஏவுகணைகள் எந்த இடத்தில் விழுகின்றதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் அல்லது இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது இருக்கக்கூடிய பொருட்கள் தாக்கப்படுமே ஒழிய அது மிகப்பெரிய அளவிலான அந்த கட்டடங்களை இடிக்கக்கூடிய அளவிற்கு வலிமை மிக வலுவான அதிக இது வெடிமருந்துகளை கொண்ட ஏவுகணையா இல்லை. ஆனால் தற்போது அந்த ஏவப்படுகின்ற ஏவுகணைகள் அதிக வெடிமருந்துகளை கொண்ட ஏவுகணையாக இருப்பதனால இது இஸ்ரேலுக்குள்ள டெல்லவீவுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. குடியிருப்புகளை எல்லாம் தகர்த்து வருகிறது. இஸ்ரேலர்கள் அந்த இஸ்ரேலை விட்டு ஓட்டம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது கிடைக்கிற பிளைட்ல தப்பி விடுவோம் என்ற அடிப்படையில அவர்கள் அந்த தப்பித்து ஓடக்கூடிய ஒரு நிலையை தற்போது போராளிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். போராளிகளுடைய தாக்குதலும் அங்கே லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் அதிகமாக இருப்பதனால திரும்பும் திசையெல்லாம் இஸ்ரேல் திணறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்போதைய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இந்த போருடைய 77வது நாள்ல நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்துல அந்த போருடைய 76வது நாள்ல நடந்த சில நிகழ்வுகளை பற்றி உங்களுக்கு சொல்ல, சில நிகழ்வுகளை பற்றி நாம் பார்ப்போம். முதலாவதாக கஸ்ஸாம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த சில செய்தி குறிப்புகளை, கஸ்ஸாம் படையணி அறிவித்திருக்கக்கூடிய சில செய்தி குறிப்புகளை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். இந்த 76வது நாள்ல கஸ்ஸாம் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. முதல் கட்டமாக ஒரு 3 கைதிகளுடைய படத்தை வெளியிட்டிருக்கிறது. கஸ்ஸாம் படைப்பிரிவால் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த 3 அந்த கைதிகள் கொல்லப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு படத்தை வெளியிட்டுவிட்டு, இவர்கள் இஸ்ரவேலர்கள், எங்களிடம் கைதிகளாக இருந்தவர்கள், இஸ்ரேல் நடத்திய அந்த விமான தாக்குதல்னால இவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆக இஸ்ரவேலர்களையே இஸ்ரவேல் கொலை செய்து கொண்டிருக்கிறது என்ற காட்சியை விளக்குகின்ற ஒரு படத்தை தான் கஸ்ஸாம் படையினர் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாதிரி அந்த பல இடங்கள்ல மோதல் கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மோதல்களில் ஒன்று இது எர்மூக் என்ற பகுதியில், காசாவின் எர்மூக் என்ற பகுதியில ஒரு வீட்டில் குழுமியிருந்த 6 படை வீரர்களை அதாவது குறிப்பார்த்து தாக்கியதில் அந்த 6 படை வீரர்களும் இறந்திருக்கின்றனர் என்ற செய்தியையும் கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஷேக் ரிதுவான் சாலையில சராயல் குதுஸ், அதே மாதிரி அல் கஸ்ஸாம் 2 படைகளும் இணைந்து நடத்திய தாக்குதல்ல பல மெர்குவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி குறிப்பும் வந்திருக்கிறது. அது மாதிரி தவாம் பகுதியில இஸ்ரேலுடைய சிறப்பு படை இதுக்குள்ள IDF இருக்கு இல்லையா, இந்த தவாம் பகுதியில இஸ்ரேலுடைய சிறப்பு படையை சேர்ந்த 11 பேரு தாக்கி அளிக்கப்பட்ட ஒரு செய்தியையும் அல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி பலஸ்தீனத்தினுடைய மஸ்ஜித் பகுதி என்று ஒரு ஏரியா இருக்கிறது, அங்கே நடைபெற்ற தாக்குதலிலேயும் பல இஸ்ரேல் வீரர்கள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பும் வந்திருக்கிறது. அது மாதிரி அந்த 2 வீரர்களை சுட்டு வீழ்த்தி அந்த அது அதே மஸ்ஜித் பலஸ்தீன் பகுதியில 2 வீரர்களை சுட்டு அவர்களுடைய தலையில கடுமையான காயங்களை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கஸ்ஸாம் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி ஜபாலியா பகுதியில ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்தி அதிலேயும் பல வீரர்களை வீழ்த்தி இருக்கிறோம் என்ற செய்தியையும் கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி மிக்ராஹா என்ற பகுதியில சில டேங்குகளை நாங்கள் அழித்திருப்பதாகவும் இஸ்ரேல் வீரர்களை வீழ்த்தி இருப்பதாகவும் கஸ்ஸாம் படைப்பிரிவு அறிவித்திருக்கிறது. இது மாதிரி கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய இன்னும் பல அறிக்கைகள் இருக்கிறது. அது மாதிரி கஸ்ஸாம் படைப்பிரிவு மட்டும் இல்லாம களத்தில் ஏராளமான படைப்பிரிவுகள் இருக்கிறது. அதுல சராயல் குதுஸ் என்ற ஒரு படைப்பிரிவும் இருக்கிறது. இதுவும் கசாமுக்கு இணையான ஒரு வலுவான படையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சராயல் குதுஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையிலையும் நாங்கள் கிஸ்வீம் என்ற இடத்தில் உள்ள இராணுவ தளத்தை ஏவுகணைகளால் தகர்த்திருக்கிறோம் என்ற செய்தி வந்திருக்கிறது. அது மாதிரி மேஜன் தளம் மீது, இஸ்ரேலுடைய மேஜன் என்ற தளம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த தளத்திலேயும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்ற செய்தி வந்திருக்கிறது. அது மாதிரி வடக்கு காசாவில் இஸ்ரேலிய வீரர்களை நோக்கி நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலை பற்றிய செய்தியையும் இந்த சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. இஸ்ரவேல் வீரர்கள், இஸ்ரேலிய படையினர் விழிபிதுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பல செய்திகளிலே பார்க்க முடிகிறது. இஸ்ரேல் திரும்பும் திசையெல்லாம் அடி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நிறைந்த படங்களும் வீடியோக்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இந்த 76வது நாள் போரிலேயும் இந்த காசாவினுடைய பல பகுதிகளில் இந்த சொல்வோம் இல்லை, இவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. கசாம் வீரர்களையோ அல்லது சராயல் குதுஸ் வீரர்களையோ நேரடியாக தாக்கி அழிப்பதற்குரிய எந்த வலிமையும் இல்லாத நிலையில தங்களுடைய கோபத்தையும் தங்களுடைய வேகத்தையும் என்ன செய்யறாங்கன்னா அப்பாவிகள் மீது காட்டுவதனால இந்த 76வது நாளிலேயும் பல பகுதிகளில் இந்த இது வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டு பல அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதே சமயத்துல பல முனைகளிலே கடுமையான தரைப்போர் நடந்து வருகிறது. அந்த தரைப்போரில் மிகப்பெரிய பின்னடைவை இஸ்ரேலிய ராணுவம் சந்தித்திருக்கிறது. அதாவது அவர்களுடைய இது செல்லும் இடமெல்லாம் இழப்புகளை சந்திக்கக்கூடிய விஷயங்களைத்தான் பார்க்க முடிகிறது. இதனால வெளியில வந்து நாங்கள் எங்களுக்கு போர் வேண்டாம், உடனடியாக வந்து நாங்கள் போர் நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து போராடுவோம், ஹமாஸை வீழ்த்தும் முறை போராடுவோம், ஹமாஸை அழிக்கும் முறை போராடுவோம், அது மாதிரி அந்த போராளிகளுடைய கையிலிருந்து இந்த காசாவை மீட்டெடுக்கும் முறை போராடுவோம் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள்ள போர் நிறுத்தம் பற்றி என்ன செய்யறாங்க, அந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான விஷயங்களை, போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு என்ன வழியோ அந்த வழிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். மசூருடைய காலில் விழுந்து கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள், கத்தருடைய காலில் விழுந்து கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள், அமெரிக்காவிடம் இது கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேற்று அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஒரு வல்லரசு நாடு எப்படி சொல்றதுனாக்கா, நம்ம போரை முடிச்சிருவோம், எப்ப முடிச்சிருவோம்னா அந்த ஹமாஸ் ஆயுதத்தை ஒப்படைச்சிட்டு சரணடைஞ்சிட்டானா முடிச்சிருவோம் என்று தன்னுடைய கையாலாகாத தனத்தை விளக்கும் விதத்தில், அப்படிதானே ஒரு வல்லரசு நாடு சொல்லுது, ஹமாசுகளை எங்களால் எதிர்கொண்டு வீழ்த்த முடியல, அவங்க வந்து சரணடையட்டும், எல்லாத்தையும் தந்துடட்டும், நாங்கள் விட்டுருவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை மிக மிக மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி அந்த இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னாக்கா, பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தன் வந்தான். ஒருத்தன்னாக்கா இந்த ஸ்னைப்பர்னு சொல்லியாச்சுனாக்கா தூரத்தொலையிலிருந்து குறிவைத்து தாக்கக்கூடிய, குறிவைத்து சுடக்கூடிய அந்த இது அந்த சொல்லுவாங்களுடைய சத்தம் இல்லாம குறிவைத்து தாக்கி அழிக்கக்கூடிய அந்த நபர்களை தான் செய்வாங்க, ஸ்னைப்பர்னு சொல்லுவாங்க. இப்போ பிரான்ஸ்ல இருந்து ஒரு ஸ்னைப்பர், இவர்கள் உலகத்திலும் அதிகமாக கூட இல்லை, குறைவாகத்தான் இருக்கிறாங்க. இந்த பிரான்ஸ்ல இருந்து வந்த அந்த ஸ்னைப்பர், அந்த இது வெகு தூரத்தில் இருந்து தலைவர்களை அல்லது அந்த தலைவர்களை எல்லாம், முக்கிய தலைவர்களை எல்லாம் கொலை செய்வதை குறிபார்த்து சுட்டு கொலை செய்யக்கூடிய அந்த ஸ்னைப்பர் படையை சேர்ந்த பிரான்ஸ்ல இருந்து வந்த ஒருத்தன் காசாவுல வந்து என்ன செய்தான், நான் காசாவுக்குள்ள வந்துட்டேன், இனி நான் என்ன என்ன செய்ய போறேன் பாருங்க என்று ஒரு செல்ஃபி எடுத்து போட்டிருந்தான். அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னாக்கா அவனே என்ன செய்தாங்க வந்து சுட்டு வீழ்த்தி சவப்பெட்டியில வச்சு அனுப்பக்கூடிய படம் வந்திருக்கிறது என்றால் அந்த காசாவில் எந்த அளவிற்கு அந்த வீரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவு கடுமையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த செய்திகள்ல நம்ம பார்க்க முடிகிறது. அது மாதிரி இந்த வயோதிகர்கள், இந்த காசாவுடைய ஒரு அமைச்சர் சொல்றான், காந்தஸ் என்ன சொல்றான்னாக்கா, வயோதிகர்கள், பெண்கள், குழந்தைகள் இவர்களை எல்லாம் விடுதலை செய்ய மறுக்கக்கூடிய ஹமாஸுக்கு வந்து சாவை நாங்கள் பரிசாக கொடுப்போம் என்று இவன் சொல்றான். யார் சொல்றான்? 20,057 பேரை கொன்னு இருக்கிறான். கொன்னவங்கள யாரு? அதிகமானோர் குழந்தைகளும் பெண்களையும் கொன்ன ஒரு பாவி சொல்றான், அவங்க குழந்தைகளையும் இது பெண்களையும் வயோதிகர்களையும் விடுதலை செய்ய மாட்டேங்கிறாங்களாம். விடுதலை அதனால அவங்களுக்கு நாங்கள் மரணத்தை பரிசாக கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் அதிகரித்திருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால் பல படைத்தளங்களை ஹிஸ்புல்லா தாக்கியதாக தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறது. தற்போதைய சூழல்ல இஸ்ரேலிடம் ஆயுத வலிமை குறைந்து வரும் நிலையில இவர்கள் அதிகமான வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய அந்த ஏவுகணைகளை தொடர்ந்து ஏவி வருகின்றனர். ஹிஸ்புல்லா ராமூத் ராமூத் என்ற பகுதியில இஸ்ரேலிய படையினர் குழுமியிருந்த ஒரு வீட்டை குறிவைத்து தாக்கியதுல அந்த வீடு தகர்க்கப்பட்டது. இஸ்ரேலிய வீரர்கள் பலர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் இந்த ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி தக்கீனா ராமீம் என்ற படைத்தளத்தையும் தாக்கி இருப்பதாக அவர்களுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. இப்படி பல்வேறு செய்தி குறிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி CNN என்ற அமெரிக்காவுடைய தொலைக்காட்சி நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்தியதுல ஒரு விஷய ஆய்வு நடத்தி ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறது. அக்டோபர் 7க்கு முன்னால மிக வலிமையானதாக மக்கள் மத்தியில மிக நம்பிக்கை தன்மையை பெற்றதாக எது இருக்குல்ல, இந்த ஹமாஸ் என்கிற அமைப்பு இருக்குல்ல. ஆனா அப்ப அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு மக்களிடத்தில் அதிக நம்பிக்கையை பெற்ற ஒரு இயக்கமாக, மக்களுடைய அங்கே வந்த நம்பகத்தன்மைக்கு உரிய ஒரு இயக்கமாக ஹமாஸ் மாறி இருக்கிறது. எங்க பலஸ்தீனுக்குள்ளேயும் பலஸ்தீனுக்கு வெளியேயும். அது மாதிரி அரபு உலகத்துல ஒரு ஹீரோவாக ஹமாஸ் மாறி இருப்பதாகவும் இந்த CNN வெளியிட்டுள்ள ஒரு ஆய்வு குறிப்பில், அதாவது ஆய்வு செய்தி வெளியிட்டக்கூடிய ஒரு குறிப்பு ஆய்வு செய்தி தெரிவிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறோம். நம்முடைய செய்திகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.